முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் வெளியிட்டார் அதை மீறித்தான் கச்சத்தீவு ஒப்பந்தம் இந்தியா இலங்கை இது ஒப்பந்தம் தான் தவிர சட்டம் அப்படி எந்த சட்டமும் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படவில்லை அதை திமுகவும் ஆதரிக்கவில்லை உடனடியாக டெல்லி சென்று பிரதமர் இந்திரா காந்தி அவர்களை முதலமைச்சர் அவர்கள் சந்தித்தார் கச்சத்தீவை தரக்கூடாது என்று வலியுறுத்தினார் கச்சத்தீவு நமக்கு சொந்தம் என்பதற்கான ஆதாரங்களை பிரதமர்கிட்ட கலைஞர் கொடுத்தார் அன்றைக்கு சட்ட இருந்த மாதவன் சட்டராக முதலமைச்சரோடு இதே ஆதாரங்கள் தலைவர் கலைஞர் கடிதம் எழுத்துகிறார் தீவு என்பது இலங்கை அரசுக்கு உட்பட்ட தீவாக எந்த காலத்தில் இருந்ததில்லை எனவே தீவு இந்தியாவின் ஒரு பகுதிதான் என்பதை எந்த சர்வதேச நீதிமன்றத்திலும் நிரூபிக்க முடியும் என்பதற்கான அனைத்து ஆதாரங்களையும் திரட்டி இந்திய அரசுக்கு கொடுத்ததே நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் தான் ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் சிங் வெளியுறவுத்துறையுடைய செயலாளர் கேவல் சிங் ஆகியோரை சந்தித்து இந்த ஆதாரங்கள் எல்லாம் முதலமைச்சர் இலங்கைக்கு தாளை தாரைவாத்ததன் மூலமாக இந்தியாவுக்கு அல்ல தமிழ்நாட்டுக்கு தான் முதல் ஆபத்துன்னு இதை திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் முரசி மாறன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் முழங்கினார் திமுக உறுப்பினராக இருந்த இராஸ் நாடாளுமன்றத்தில் எதிர்ப்பை பதிவு செஞ்சிருக்கிறார் வெளிநடப்பு செஞ்சிருக்கிறார் ஒப்பந்தம் கையெழுத்தான மூணாவது நாளே அதாவது இருபத்தி ஒன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு என்று அனைத்து கட்சி கூட்டத்தை முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் கூட்டினார் கச்சத்தீவு ஒப்பந்தத்தை ரத்து செய்தாகணும் என்று அந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பி வைக்கப்பட்டது அனைத்து கட்சிகளும் ஆதரிச்ச அந்த கூட்டத்தில் இருந்து வெளிநடப்பு செஞ்ச ஒரே கட்சி அதிமுக தான் அன்று முதல் இன்று வரை ஒரே ஒரு விஷயத்தை தெளிவாக துரோகம் பண்றது இருபத்தொன்னு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் கச்சத்தீவு ஒப்பந்தத்தை எதிர்த்து சிறப்பு தீர்மானம் கொண்டு வந்தார் தலைவர் கலைஞர் கச்சத்தீவு தாரவர்க்கப்பட்டதுக்கு எதிராக கண்டன கூட்டங்கள் தமிழ்நாடு முழுவதும் நடந்துச்சு திமுக சார்பில் நடத்தப்பட்டுச்சு ஜூலை பதினாலாம் தேதி தொடங்கி நாற்பத்தி முக்கிய நகரங்களில் இந்த கூட்டங்கள் நடத்துறதாக திமுக தலைமை கழக அறிவித்தது தஞ்சையில கலைஞர் சென்னையிலே பேராசிரியர் அப்போ திருபரம்புதூர்ல இந்த அடியன் நான் பேசுறேன் இந்த வரலாறு எதுவும் தெரியாம மாநில அரசான திமுக இந்தியாவோட ஒரு பகுதியை தாரை வார்த்ததுன்னு அடிப்படை அறிவு குறைந்தபட்ச நேர்மை இல்லாம சில பேசிக்கிட்டு இருக்கும் போது வெட்க கேடானது கண்டிக்கத்தக்கது கச்சத்தீவுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது நமது மீனவர்கள் பாரம்பரிய மீன்பிடி உரிமைகள் மறுப்பதால் எனவே இந்திய அரசு இலங்கை அரசுடன் போட்ட ஒப்பந்தத்தை ரத்து செய்வதற்கான முயற்சியில் இறங்க வேண்டும் ஒப்பந்தத்தை மறுபரிசீலனை செய்வதற்கு உரிய தூதரக நடவடிக்கைகளை ஒன்றிய அரசு இப்பொழுதாவது தொடங்கிட வேண்டும்